வணக்கம். கரூர்லேருந்து பாலாஜிங்கிறவங்க, அண்ணா ப்ளீஸ் கரூரில் ஜாப் இருந்தால் வீடியோ போடுங்க ப்ளீஸ்ன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான இந்த வீடியோ தான் இது. கரூரில் அவருக்காகவே வேலை தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் உங்களுடைய கல்வி தகுதியை சொல்லுங்கள், வீடியோ விரைவில் வரும்னு சொல்லியிருந்தேன். அவங்க கல்வி தகுதி வந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்திருக்கிறதாகவும், கூடவே I T I mechanical auto body repairer ரெண்டு ரெண்டு வருடம் முடித்திருக்கிறதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. மேலும் மற்றும் Tally E R P nine computer course six மந்தில் முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கான வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். கரூரில் நம்ம ஜாப் வேக்கன்சி இருக்குது. இப்போ அவங்க கேட்ட போலேயே ஆட்டோ பாடி மெக்கானிக் வேலை, டேலி முடிச்சிருக்கான்னு இருக்காங்க. அந்த டேலி சம்மந்தமான வேலையும் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இப்போ இந்த டேலி முடித்ததுக்கானும் இந்த மெக்கானிக் வேலையும் பார்ப்போம். அசோக் லைலாண்டில் இந்த சர்வீஸ் சென்டருக்காக கேட்டிருக்காங்க. இங்கே பொதுவாக குவாலிஃபிகேஷனில் எனி டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. லாங்குவேஜ் வந்து தமிழ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் எபோவ் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் பொசிஷன் வந்து ஃபுல் ஃபுல் டைம் தான். ஜெண்டர் மேலாக இருக்கணும், நீங்கள் ஆணாக இருக்கணும் இந்த வேலைக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அஞ்சு வருஷம்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் கரூர் தான். ஜாப் வந்து சர்வீஸ் மேனேஜருக்கு எடுக்கிறாங்க, மெக்கானிக்ஸுக்கு எடுக்கிறாங்க, எலக்ட்ரிஷியனுக்கு எடுக்கிறாங்க, ஸ்பேர் இன்சார்ஜுக்கு எடுக்கிறாங்க, ஃப்ளோர் இன்சார்ஜ் சூப்பர்வைசர் இதுக்கும் எடுக்கிறாங்க. இப்போ பொதுவாக அங்கே வந்து கல்வி தகுதி வந்து டிகிரின்னு கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து மெக்கானிக்கு, எலக்ட்ரிஷியன், ஸ்பேர் இன்சார்ஜு இதுக்கெல்லாம் எடுக்கிறாங்க. ஃப்ளோர் இன்சார்ஜு சூப்பர்வைசருக்கெலாம் எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து மெக்கானிக் வந்து மெக்கானிக்கு உடைய கல்வி தகுதி இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. எலக்ட்ரிஷியன் உடைய கல்வி தகுதியாக இருக்கு இருக்கா என்னன்னு தான் பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் பாலாஜி அவங்களே நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வேலைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கேட்ட போலே இது கரூரில் தான் இருக்குது. இங்கே ஆட்டோ பாடி மெக்கானிக் தானே படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் நீங்கள் இந்த வேலைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் வந்து செந்தூர் ஆட்டோமொபைல் அப்படிங்கிற அவங்க தான் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. S F number three six two three A Salem bypass கரூரில் தான் இருக்குது. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, sales at Senthur automobile dot com அப்படின்னு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. Contact number seven four four eight seven two double nine double nine. மற்றும் ஒரு மொபைல் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு அறுபத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்னு ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி இந்த வேலை விஷயமான சம்மந்தமான கேள்விகளை கேட்டு தெரிஞ்சு நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணி வேலையை வேலைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.
கரூர்லேயே மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது. ஒரு பாலாஜி அவங்க வந்து டேலி இஆர்பி முடிச்சிருக்கேன், அப்புறம் நைன் கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு டேலி முடித்தவங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு செய்தியும் இருக்குது. அதுவும் கரூர்லேயே தான். அக்கௌண்டன்ஸ் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து இங்கே இங்கேயும் பொதுவாக பிகாம் எம்காம் கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட் ப்ரொஃபைல் வந்து candidate with good knowledge in Tally இஆர்பின்னு கொடுத்துருக்காங்க. டேலியில் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே பாலாஜி அவங்க டேலி முடிச்சிருக்கிறதுனால நீங்கள் பிகாம் எம்காம் குவாலிஃபிகேஷன் போட்டுருக்காங்க, அதை பார்க்காதீங்க. நீங்கள் டேலி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறனால நீங்கள் இந்த வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இங்கே ஃப்ரெஷர் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வேலையும் கரூரில் தான் இருக்குது. இதுக்கான மெயில் ஐடி கொடுத்துறாங்க. Karur S K V institution at Gmail dot com அப்படின்னு கொடுத்துறாங்க. Mobile number nine five seven eight double three zero double three zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வேலையுமே கரூரில் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ இங்கே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி அதில் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதுலேயும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற பட்டனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இங்கே ஒரு வீடியோவுக்கு லைக் போடும்போது எங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணி உங்களுக்கான வீடியோவை நம்ம டைம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரெடி பண்ணி கொண்டு வர தோணும். அதனால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் ஒரு விடைபெற்றுக் கொள்வது சிவகுமார். நன்றி.